Yeah, சரி அவனை எழுப்பாத அவனால் நிம்மதி எடுத்துக்கிட்டோம் மேஸ்திரி ஆப்ஷன் போட்டுறாண்டி ஆமையா இது வந்துடுறேன் ஏயா மாறனுக்கு இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் தான் இருக்குது எப்படி தான் போக போகிறானோப்பா எனக்கு ரொம்ப நாள் ஆசை தான் என்னைக்காவது நமக்குள்ளே காலையிலே கிளம்பி பள்ளிக்கிட்டே வந்து விட்டுரலாம்னு ஏயா வரச்சொல்ல வீட்டுக்கு ஜாமா ஏதாவது வாங்கிட்டு வாங்கிட்டார் எல்லாரும் வண்டிலா இம்மா நேரம் என்ன இம்மா நீங்க நாலு பேர் வடக்கு இருக்கு போங்க மூணு பேர் தெக்கு இருக்கு போங்க மூணு பேர் வயல் திரு போங்க சரியா மெயின் ரோடுக்கு ஒரு மூணு பேர் போங்க முருகா முன்னாடி கூட மெயின் ரோடுக்கு வேலைக்கு போகணும் அதை பள்ளிக்கூடம் ஆசிரியர் இருக்கு ஒரு கம்பெனி கூட நான் பின்னாடி வருவேன் பாத்துக்கோ இல்ல போங்க நான் பின்னாடி வரேன் வேலை பார்க்கணும் கதை பசங்க கூடாது சொல்லிட்டேன் இல்ல வீட்டுக்கு அனுப்பிடுவேன் அண்ணா வாமா நல்லா இருக்கியா காலையே ரொம்ப என்ன செய்ய சொல்லுங்க ஆனா வேற பத்தாக்கி கம்ப்ளைண்ட் வந்துட்டே தான் பாரு அஞ்சு பேரு கொடுத்துட்டு அம்பத்தாறு பேருக்கும் அங்க போக போகணும் அழைய வைக்காங்க வேற என்ன செய்ய முடியும் இவங்களை சொன்னா நம்ம மேல நமக்கு தான் டென்ஷன் பிரஷர் நிறைய அதுவும் சரிதானே நீ எத்தனை நாள் தான் அப்படி புலம்பிட்டே இருக்கிறது பிரச்சனை எப்பதான் சரியாகிறது நான் இப்போ சரியாக இருக்கும் பேர் சரியாக இருந்தால் இவங்க பிரச்சனை இன்னும் தீரவே மாட்டேங்குது அஞ்சு பேரை கொடுத்துருக்காங்க ஐம்பதாயிரத்து பாருங்க எப்படி பார்ப்பாங்க வரவும் கூட வராமல் போயிடுவான் வேலைக்கு லீவு போட்டு போயிடுவான் புதுசாக ஆள் எடுங்கனால கூட அதிகாரி கேட்கவும் மாட்டேங்க கண்டுக்கிடவும் அதை பற்றி நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லி என்ன ஆகும் போகுது வர லேட்டாச்சு அதான் நானே படுத்து எடுத்துட்டேன் குட் மார்னிங் எல்லாரும் உட்காருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு உங்க பேரு இருந்து வரீங்க உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க ஓவர் ஆலா எஞ்சி சொல்றீங்களா நீங்க சொல்றீங்களா என் பேர் சிவகுருநாதன் எங்க அப்பா பேங்களூர் வேலை பார்க்காரு நான் பெருமாள் கோயில் இருந்து வரேன் வெரி குட் எல்லாரும் கை தட்டுங்க அடுத்து நீ என் பேர் மகாராஜன் எங்க அப்பா சொசைட்டில வேலை பார்க்காரு சொசைட்டில என்ன வேலை பார்க்காரு சொசைட்டில அது வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்காரு உங்க அப்பா வாட்ச்மேன் சொல்றதுக்கு எல்லாரும் சிரிக்கிறாங்க வெரி குட் கை தட்டுங்க எனக்கும் பயமாக இருக்குது என்ன செய்யணும்னு தெரியல ஏதாவது ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள் உன்னுக்கும் இருந்து சொல்லி ஓடி வீடல சுற்றி போனோம் க்ளாஸ் பின்னாடி தாங்க பாத்ரூம் இருக்குது ரீச்சர்ஸ் ரீசர்ஸ் டீச்சர்ஸ் ரீஸ் என்ன இப்போ தானே அந்தா போயிட்டு சீக்கிரமா வா எங்கள் அப்பா மளிகை கடை வச்சுருக்காரு நான் வாகே நிமுக்குள்ளேருந்து வரேன் வெரி குட் கை தட்டுங்க உட்காரு அடுத்து நீ ஏந்திரி அந்த பெஞ்சு யாரு காலியாக கிடக்கு இப்பதான் ஒண்ணுக்கு இருக்க போகாமல டீச்சர் அவங்க பேரு மாறன் சரி சரி அடுத்தாலும் சொல்லுங்க வணக்கம் டீச்சர்

என்ன அவன் பாட்டுக்கு வந்து மூஞ்சி கருக்கில் மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்கான் எலேய் எலேய் காது கேட்காதல்ல உனக்கு இந்த பாரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்ல எதுக்கு நீ என் பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்த இப்போ எதுக்கு பணங்கா மாதிரி முறையை தூக்கி வச்சிட்டுருக்க எதுக்கு என்னையை கூப்பிட்ட அதுவா பண்டை ஏதும் வாங்கி தரலான்னுதான்டே கூப்பிட்டேன் அதுக்கு தான் உன்னைய கூப்பிட்டேன் நான் உன்கிட்ட பண்டம் கேட்கேனா பண்டம் ஒரு மண்ணு பள்ளிக்கூடத்துக்கு பக்கம் வராத நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இதெல்லாம் பாரு மேஸ்திரி ஐயா சொல்கிற இடத்துக்கு தானே வேலைக்கு போக முடியும் நீ ஏன் எனக்கு மேஸ்திரி சரியா இன்னும் உனி ரோட்டில் வச்சு பேர சொல்லி கூப்பிட மாட்டேன் போதுமையா காஞ்சகரி குழம்பு வச்சிருக்கேன் வந்து சாப்பிடும் அம்மா அப்பா இன்னைக்கு சாராயம் குடிச்சிருக்கு வா சாயங்காலம் ஆனால் போதும் இந்த மனுஷனுக்கு எந்த பேரில் போகிறான் ஊற்றி விடுறானே தெரியல என்ன இப்படி பார்க்கா பார்வையே சரி இல்லையா சரி என்ன நடக்கும் பார்ப்போம் நடக்குது நடக்கட்டும் Hmm.

அதுக்குள்ள நாத்தம் புழு பூச்சி அதெல்லாம் கட்டுப்படுத்த மண்ணெண்ணையை மேலே தடவிக்கிட்டு உள்ளே இறங்கி அந்த சாக்கடைக்குள்ளே செஃப்டி டைங்க்குள்ளே உள்ள இறங்கி நாங்கள் படுற பாடுப்போ உனக்கே புரியல ஊருக்கு எங்கே புரிய வைக்க போறேன்

அப்போ சிவா பையன் என்னை பார்த்து பின்னாடி போ சொல்கிறான் அவன் எனக்கு பின்னாடி தான்ல இருந்தான் நீ சத்தனோ டீச்சர்கிட்ட சொன்னியா நான் சத்தனோட டீச்சர்கிட்ட சொல்லலை அவனும் சத்துனவங்க தான் வந்திருக்கான் நானும் சத்துனவங்க தான் வந்திருக்கேன் அப்புறம் என்ன அவன் பெரியவன் மாதிரி பேசுதான் எல்லாரும் ஒரே அனுமதி தேட்டில் தானில்ல சாப்பிட்றோம் அதில் என்ன அவன் பெரியவன் நான் பெரியவன் வந்துட்டோமே அவனை ஒரு எட்டு பாட்டு மம்மா பள்ளிக்கூடத்தில் பாவையான் அவன் பள்ளிக்கூடத்துக்கு பழைய சோறை தின்னுட்டு பிள்ளை போகுது வேணாம்மா அவன் நம்மளை பார்த்துக்க பேசாமல் போட்டு தான் நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா பக்கத்தில் தான் பேச்சையாக வீடு இருக்குது தூணி சுட்டி வாங்கிட்டு போவான் டீ வாங்கி கொடுத்துட்டு போயிடுவோம் சத்தம் கொடுத்துட்டு போக முடியுது உள்ளே நம்மளை பார்த்துட்டு யாரும் வற்று

பெத்த அம்மாவ இப்படி போட்டு எடுத்துட்டு வர நீங்க எதுக்கு பா இந்த Dressோட வந்தீங்க உங்களை எங்க பார்த்தாங்களா எங்க கூட சேர மாட்டாங்க நான் இன்னாரு புள்ளே இருந்து எங்க கூட யாரும் சேர மாட்டாங்க பா இனிமேல் இந்த Dress போட்டு இங்க வராதீங்க எனக்கே அசிங்கமா இருக்கு சாய் நான் வேணா இந்த வேலைக்கு வரட்டுமா உங்க கூட படிப்பனு பாட்டுடுமா பா இங்க வராதீங்கன்னு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்களா பா வரமாட்டோம்

எப்போ இன்னைக்காவது ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி தாப்போ டீச்சர் என்ன வெளியவே நிக்க வைக்கிறாங்க சரிப்பா ஏ எத்தனை வாட்டி சொல்ல மேஸ்திரியாட்ட கடன் வாங்கியா இந்த பையனுக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுத்தானே என்னவே நீமா புரிஞ்சு விட மாட்டுக நான் என்ன வச்சுக்கிட்ட வந்து பண்றேன் இன்னைக்கு எப்படியாவது கண்டிப்பா ஆமா புள்ள மூஞ்சி வாடி கிடக்கு எல்லா பிள்ளைகளும் கொண்டுட்டு வரதான் இவன் மட்டும்தான் கொண்டுட்டு போனான்

முருகா முதலாளி வணக்கம் முதலாளி என்னலே என்னலே ஆளே காணும் எங்க முதலாளி நயனாங்குளத்து பக்கத்தில் வேலை வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக தான் நேரம் இருக்கு எங்க வர முடியுது சரிங்க முதலாளி ரெண்டு நாள் சரி சரி வேலைக்கு வரும்போது வரேன் எப்போ என்னைக்காவது ஜான்ரு பாக்ஸ் வாங்கிதான் டீச்சர் என்ன வெளியவே நிக்க வைக்கிறாங்க முதலாளி இது பென்சில் வட்டம் எதுக்குலையே கேட்க என் மாவும் வாங்கிட்டுருச்சுன்னா இப்படியா அப்படியா இந்தா இதே எடுத்துக்கா துட்டுலாம் வேண்டாம் படிப்பு படிப்புதெல்லாம் வச்சிருக்க கேட்க வச்சுக்க என்ன உன் மாவும் நல்லா படிக்க சரியா சரி முதலாளி வர மொழி ஆட்டம்

வாங்கண்ண வேடிக்கை யார்லாம் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு வரல எந்திரிங்க சாரி டீச்சர்னு உன்னை நேற்றே ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கிட்டு வர சொன்னோம்லா வாங்கிட்டு வரலையே நீ நடந்துட்டேன் டீச்சர் கேட்க மாட்டியா வா உன்னை நாலு அடி அடித்தா தான் மற்றவங்க திருந்துவாங்க வா எங்க அம்மாக்கு வரம்பு சரியில்லை டீச்சர் நீ வெளியே வாய் டீச்சர்

নিজ <laughs> বাংলাদেশ <laughs>

பாவன்டா அவரு இதே மாதிரி தானே எங்க அப்பாவும் வேலை பார்க்காரு நான் தப்பு பண்ணிட்டேன்டா வேதனை நான் எங்கள் அப்பா அம்மா கொடுத்துருக்கேன் சரி நான் என்ன தப்பு பண்ணேன் என் கூட படிக்கிற பையங்க நான் அவமானப்படுத்துகிறா தானே நான் எங்கள் அப்பா அம்மாவே ஒதுக்குனேன் அப்படி இருந்து எவ்வளோ கேவலமான தொழிலாக எங்கள் அப்பா அம்மா பார்க்காங்க உலகத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ கேவலமான தொழில் பார்க்காங்க எங்கள் அப்பா அம்மா பார்க்குறது வந்து விடவாதிங்க கிண்டர் பண்ற இழிவ பயிற்சாங்கடா அவங்கள எந்த ஜென்மத்து திருத்த முடியாது உம் நானா திந்திக்கிறேன் இதே மாதிரி இங்க என்னடா பண்ணிட்டு இருக்காங்க உங்க அம்மா தேடிக்கிட்டு இருக்குடா டேய் டே இல்லடா ஏதோ தப்பு பண்ண மாதிரி தோணுதுடா சரி விடுடா எல்லாம் சரியாயிரும் ஆயிடும் வருத்தப்படாத ரொம்ப கஷ்டமாக இருக்குடி டி அன்னைக்கு என் பிள்ளைய ஆசையாக பார்க்க போகும்போது டீச்சர் அடித்தாலும் பரவாயில்ல பெற்ற அப்பாவை பார்க்க நான் வரமாட்டேன்னு சொல்லும்போது தான் டி புரியுது நம்ம எவ்வளோ கேவலமான பிள்ளை பார்க்கணும் அதாம்மா எனக்கும் ரொம்ப சங்கடமாக இருக்குது நம்ம பிள்ளை நம்மளே இருக்கோம் என்ன செய்ய என்ன செய்ய எப்போ அவங்ககிட்ட எதுவும் கேட்காதங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வர பிள்ளைகிட்ட பாவம் என்ன நினைச்சிட்டு இருக்கானோ தெரியல மனசுல நீங்க சத்தம் எதுவும் போடறாதங்க அதெல்லாம் நான் அம்மா கேக்க போறேன் சரி விடு நானே இத பத்தியே அவன்கிட்ட கேட்க மாட்டேன் நான் இதுக்குما கேக்க போறேன் தான் எப்பவுமே கேட்டிருப்பேன் يا புள்ள பல்லியட மேட்ட வந்தான் பாருங்க என்ன பா يا

நமக்கு கொஞ்சம் காலம் கொடுக்கடா ஒண்ணு இல்லடா பெரிய இல்லடா வேடா ஆளாவேடா மாரா அழாத பா அழாதய்யா மாரா ஒண்ணு இல்லப்பா ஒண்ணு நினைக்காதப்பா அழாத ஐயா அம்மா நீ ஏன் நினைக்கறடா அப்ப ஒண்ணு நினைக்க மாட்டே என்ன அம்மா அப்ப ஒண்ணுமே நினைக்க மாட்டேடா இனிமே நல்லா படிப்பேன்ப்பா நீங்களாவது படிச்சு நல்ல உச்சத்துக்கு பண்ணா பலா பண்ண போனப்போட போட்டுவிடா உங்களுக்கு இந்த தொழிலா வேண்டாம் யா அது மாறினாங்களோ மாறல நீங்களாவது மாறலப்பா அது போதுதான் எனக்கு அது போதுதான் ப்பா அழு பரவாயில்லப்பா இருப்பாப்பாப்பா எனக்கு பண்டை ஏதாவது வாங்கி தெரியாப்பா என் வாங்க பாத்துக்காங்க இந்தா மேம் எனக்கு நீங்களாம் என்கிட்ட வாங்கி சாப்பிடக்கூடாது சுத்தம் இல்லாத ஆட்கள் நாங்கள் சுத்தம் பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு அப்படியா தான் சா என்னப்பா பள்ளிக்கூடத்துக்கு தூக்கிட்டு போங்கடா மஜா நான் தான் மச்சான் பேசுறேன் சத்தம் போட்டு வைக்க மாட்டீங்களா முனிசிபாலிட்டி முருகன் கூட சேர்ந்துக்கிட்டு அழகிறேன் அந்த பயலுக்கு தோளில் கையை போட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அழையிறா இதெல்லாம் நல்லா மச்சான் பார்த்துக்கோங்க நமக்குன்னு ஊரில் மரியாதை இருக்குது என்ன வருது பா நல்லா படிக்கிறானா ஆ படிக்கலாம் போட்டா கரெக்ட அப்பா சாயங்காலம் போட்டாப்பா சைலன்ஸ் அமைதியா இருங்க எஸ் சி 485 பார் 2016 ராஜசேகர் வகையரா ராஜசேகர் வகையரா ராஜசேகர் வகையரா அட்வகேட் மிஸ்டர் மாரன் அட்வகேட் மிஸ்டர் மாரன் வெளிய விட்டுருங்க குறுக்கே யாரும் நிக்காதீங்க வெளிய விட்டுருங்க எல்லாரும் ஒதுங்கிருங்க புழுக்களாக இருப்பவர்களை புலிகளாக மாற்றுவோம் பெற்ற பிள்ளைகளே எங்களை புறக்கணிக்கும் அளவிற்கு உங்களின் தீண்டாமையின் உச்சம் எங்கள் வீடு வரை வந்துவிட்டது நோய் தொற்றுகளிலும் இயற்கை பேரிடர்களிலும் மட்டுமே தேடப்படுகிறோமே மற்ற நாட்களிலே நான் யார்